ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்ன நண்பர்களுக்கு. மீன லக்னத்திற்கு வார பலனாக இந்த ஏழு நாட்கள் என்ற வகையில் பிப்ரவரி பதினேழு முதல் பிப்ரவரி இருபத்தி மூணு வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை தரப்படுகிறது. உங்களுடைய லக்னம் மீனமாக இருந்தால் இந்த பதிவை பார்க்கலாம். வேறு லக்னமாக இருந்தால் ஒவ்வொரு லக்னத்திற்குமே இந்த ஏழு நாட்களுக்கான தனித்தனி பதிவுகள் இருக்கின்றன. அதை பயன்படுத்தி பார்த்து பலன் பெறும். இப்போ முதல் நாள் பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் நமக்கு மூணாம் வீட்டில் ரிஷபராசியில் இருக்காரு, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்னைக்கு மன எழுச்சி, மன உற்சாகம், நம்மளுடைய திறமைகள், அறிவினை எல்லாம் பயன்படுத்தி சந்தோஷமாக இருக்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறது, அதுபோக வெளிநாடு தொடர்பு, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, இது மாதிரியான ஒரு வளர்ச்சிகள், குழந்தைகள் நலம், குதூகலம், திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பு, இதுக்கெல்லாம் வந்து சாதகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம். செவ்வாய் எங்கே இருக்காரு அப்படின்னா நமக்கு லாபஸ்தானத்தில் மகர ராசியில் உச்ச வீட்டில் இருக்கார். நமக்கு தனபாகியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலை சார்ந்து நமக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய நன்மதிப்பு, புகழ், கௌரவம், ஒரு உறவினர்கள் வகையிலே கூட நமக்கு ஏற்படக்கூடிய இன்பங்கள், மகிழ்ச்சி, மூத்த சகோதர சகோதரி, பிறந்த கூட பிறந்தவர்கள் வழி அனைத்திலையும் வந்து ஒரு நல்ல பலனாக நடைபெறும். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலையில் திங்கட்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் இருக்குது. அதனால் செவ்வாயினுடைய பலத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் வீட்டில் மிதுன ராசியில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. ராகு லக்னத்தில் புத நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும், எதிர்பார்த்த படி காரியங்கள் நடக்கும். அப்போ அது படிப்பாக இருக்கட்டும், பொருள் வாங்குறதாக இருக்கட்டும், உற்பத்தி தொழிலாக இருக்கட்டும், கான்ட்ராக்ட் தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சாதகமாக இருக்கும். இப்போ புக்கு பப்ளிஷிங் பண்ணுறது, அது மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள் டெவலப் பண்ணுறது மற்றும் இப்போ ஒரு ரியல் எஸ்டேட்டில் நம்ம வந்து இயங்கிறது, பெரிய பெரிய கனரக தொழிற்சாலைகளில் பெரிய பெரிய போக்குவரத்து இதுகளை கையாளுறது, லாஜிஸ்டிக்ஸு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரமானது பிப்ரவரி இருபதாம் தேதி நண்பகல் பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், அது குருவனுடைய நட்சத்திரம். குரு நம்மளுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால, குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல தனலாப யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னைக்கு பேச்சுனால ஒரு வளர்ச்சி இருக்குது. பேசுனா காசுங்கிற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டு கிடைக்கும். நம்ம சுய முயற்சிக்கேற்ற ஒரு வளர்ச்சி அங்கே தென்படும். அதனால் அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த துறை, தொழில், எல்லா தொழிலுக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை குரு கொடுக்குறார். இந்த புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை மதியம் ரெண்டு பதினேழு வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு பதினேழுக்கு மேலே பூச நட்சத்திரம் தொடங்குது. நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப சனி பகவான் நமக்கு விரைய சனியா பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து லக்னத்துக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ்ன்னு எடுத்துக்கணும். லக்னம்னா என்ன? ஆரோக்கியமான சிந்தனை, ஒரு அதிகாரத்தன்மை, நல்ல குறிக்கோளோடு இயங்குறது, இதையெல்லாம் கொஞ்சம் கலக்கி பார்க்கறத பன்னெண்டாம். அதனால் இந்த டைமில் வந்து நம்ம என்ன ஆகணும்னா, புது முயற்சிகளை எடுக்காமல், புது பட்ஜெட்டு மூலதனத்தை எல்லாம் போடாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா விரயம் கம்மியாயிடும். அதே மாதிரி அஞ்சாம் வீட்டுக்கு எட்டாம் வீடா பன்னெண்டாம் வீடு செயல்படுறதுனால குழந்தைகள் வழியில் நமக்கு செலவாகிறதுன்னு எடுத்துக்கலாம். குழந்தைகள் வழியில் ஆகக்கூடிய நமக்கு சிரமங்கள், அதனால் வரக்கூடிய அலைச்சல்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் சந்தோஷம் கெட்டு போகிறதுன்னு எடுத்துக்கலாம். அப்படித்தான் நமக்கு வந்து பூச நட்சத்திரம் வேலை செய்யுது. இந்த பூச நட்சத்திரம் வந்து வியாழக்கிழமை பிப்ரவரி இருபத்தி ரெண்டு சாயந்தரம் நாலு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அப்போ அது விரைச்சனியினுடைய தன்மையை வச்சிருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஒரு தொழில் பண்ணுறீங்க, வேலை பார்க்குறீங்க, அந்த ஸ்தாபனத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அதில் ஒன்றும் பெருசாக பாதிப்பை கொடுத்துறாது. உங்களுக்கு டயர்டு இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் வந்து அலைச்சல் திருச்சல் இருக்கும். அந்த பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை சாயந்தரம் நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு முடிஞ்சு ஆயில்ய நட்சத்திரம் தொடங்கும். அப்போ புதன் வந்து நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதாவது புதன் லாபஸ்தானத்தில் இருந்தவர் விரயஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. அவிட்டம் நாலாம் பாதத்துக்கு வந்துட்டார். அவிட்டம் ரெண்டு பாதம் வந்து லாபம், மறுபடியும் ரெண்டு பாதம் வந்து விரயம். பட் இருந்தாலும் கூட அந்த செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதன் வந்து லாபஸ்தானத்தினுடைய தன்மை தான் இன்னைக்கு வழங்குவார்.
அதனால் இன்னைக்கு நமக்கு மன திருப்தியான நிகழ்வுகள் நடக்கும். குழந்தைகள் வழி குதூகலம், ஆதாயம், நண்பர்கள் வழி சுப நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாம் சாதகமாக நடக்கும். நம்ம லக்னத்துல தான் ரேவதி நட்சத்திரம் இருக்கு. நமக்கு அஞ்சாம் வீடான கடகராசியில தான் புதனுடைய இன்னொரு நட்சத்திரம் ஆயில்யம் இருக்கு. ஒன்பதாம் வீடான விருச்சிக ராசியில தான் கேட்டை நட்சத்திரம் இருக்கு. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது கான்செப்டுங்கிறது நமக்கு செவ்வாய் மாதிரி செயல்படுது. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் பதினொன்னுல இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சி, உறவுகளால் இன்பம் அப்படிங்கிறத விஷயத்தை தான் அது கொடுக்கும். இந்த வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபத்தி மூணு இரவு ஏழு இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறதுனால இது மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுகள், சுபகாரியங்கள், வரன் பார்க்கறது, வீட்டுக்கு தேவையான சுப நிகழ்ச்சிகளை பிளான் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சந்தோஷமாக நடத்தும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் விரயச்சனி அப்படிங்கிறதுல உங்களுடைய லக்ன புள்ளி என்னன்னு பாருங்க. இப்போ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா முப்பது டிகிரி, பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதங்கள், ரேவதி நாலு பாதங்கள். இதுல உங்களுடைய லக்ன புள்ளி ரேவதியாக இருக்கிற பட்சத்துல இப்ப அதை நீங்க விரயச்சனின்னு எடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே புள்ளி கணக்கு தான். அதனால தான் இந்த முறையில பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல ஒரு கரெக்டான புரிதலான ஜோதிடம், அதாவது எந்த கிரகம் எந்த பாவத்தை இயக்குது, அதே போல உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி எந்த நட்சத்திரம் நமக்கு தொழிலையும் பணத்தையும் கொடுக்குது, எந்த நட்சத்திரம் உறவு கொடுக்குது, எது நமக்கு பிரச்சனை பண்ணுதுங்கிறது எல்லாம் நம்ம விதி கொடுப்பனையா தெரிஞ்சு பயன்படுத்தும் போது தான் உண்மையான ஜோதிடத்தை உணர முடியும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.